இது என்ன?
13.
13.
B.
B, M, W, L, 1, I.
M. L. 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 L.
வேற வேற எனி அதர் ஆன்சர்?
3.
3,
1 1.
1. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமாக இது தோணுது, அப்படிதானே? நீங்க சொல்ற மாதிரி இது பியாவும் இருக்கலாம், 13ஆவும் இருக்கலாம், டபிள்யூவாவும் இருக்கலாம், எம் ஆகவும் இருக்கலாம். ஓகேவா? இப்ப இதோட ரைட் ஆன்சர் என்னன்னு பார்ப்போம்.
மலை.
அப்ப இது என்னது இப்ப?
பி.
பி. இப்ப என்ன சொல்றேன் அப்படின்னா, இது வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் இதை மட்டும் சிங்கிளா இருக்கிறப்ப என்ன விதமான நம்பரா சொல்றீங்க, லெட்டர்ஸா சொன்னீங்க. ஆனா உங்க பக்கத்துல என்ன இருக்கு? உங்க பக்கத்துல ஏ சி எழுதுறோம்னா இது என்னதான்? இது பி தான். இப்ப இதை 13 யாராவது சொல்லுவீங்களா? இதை டபிள்யூ சொல்லுவீங்களா? எல் சொல்லுவீங்களா? 1 சொன்னீங்களே, எம் சொன்னீங்களே, இப்ப சொல்லுவீங்களா? சொல்லுவீங்களா? சொல்ல மாட்டோம். அதே மாதிரிதான் எல்லா பிள்ளைங்களும் கத்துக்கணும். இப்ப நீ இருக்க பத்தியா, ஒரு பழமொழி சொல்லுவாங்க, உன் நண்பன் யார் என்று சொல், உன்னை பற்றி நான் சொல்லுகிறேன். உன் நண்பன் வாய் திறந்து சொல்லு, உன் நண்பன் யார் என்று சொல், உன்னை பற்றி நான் சொல்கிறேன். இது ஒரு பழமொழி, ப்ராவர்ப். ஓகேவா? இப்ப இந்த பிக்கு பக்கத்துல ஏவும் சி எழுதுறோம்னா இதை கான்பிடண்டா நீங்க பின்னு சொல்லிட்டீங்க. இதே மாதிரிதான் நம்ம லைஃப். நம்ம கூட யாரை வச்சிருக்கோமோ அதை வச்சுதான் நம்மளை என்ன பண்ணுவாங்க, எல்லாருமே ஜட்ஜ் பண்ணுவாங்க. நம்மளும் அதே மாதிரிதான் இருக்கும். ஸோ நீங்க எல்லாம் வளர்ந்து வர பிள்ளைங்க. இப்ப வந்து அதுவும் வந்து சிக்ஸ்த்துக்கு மேல பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஷிப் என்ன பண்ணும் உங்களுக்கு இங்க ஸ்கூல்ல கிடைக்கும். அப்புறம் நீங்க வாழ்ற வீட்டுக்கிட்ட, தெருவுல, எல்லா இடத்துலயும் உங்களுக்கு நண்பர்கள் கிடைப்பாங்க. ஆனா நீ யாரு கூட இருக்கிறியோ அதான் முக்கியம். நீ யாரு கூட இருக்கிறியோ அதை வச்சுதான்.